பஞ்சதந்திர கதைகள் பகுதி 2. நீதிமன்றம். ஒரு காட்டில் நீலன் மாலன் என்ற இரு குரங்குகள் ஒற்றுமையுடன் வாழ்ந்து வந்தன. அப்போது பாலன் என்ற மற்றொரு குரங்கு அங்கே வந்து சேர்ந்தது. பாலன் குரங்கு கேட்டது, நான் ஒரு வழிப்போக்கன், இன்று இரவு மட்டும் இங்கே தங்கலாமா? தாராளமாய் தங்குங்கள் என்றனர் நீலனும் மாலனும். சிறிது நேரம் கழித்து, எனக்கு சாப்பிட ஏதாவது கிடைக்குமா என்றது பாலன். நீலன் சொன்னது, என்னிடம் 10 கொய்யா பழங்கள் இருக்கின்றது. மாலன், என்னிடம் 6 கொய்யா பழங்கள் இருக்கின்றது. ஆக மொத்தம் 16 பழங்கள். இதனை எப்படி நாம் மூவரும் சமமாய் பங்கு பிரித்து கொள்ள முடியும் என்றது. பாலன், இதற்கு நான் ஒரு வழி சொல்கிறேன். நீங்கள் உங்களது ஒவ்வொரு கொய்யாவையும் 3 துண்டுகளாக வெட்டுங்கள். இப்பொழுது 3 பெருக்கல் 16 48 துண்டுகள் கிடைக்கும். நாம் மூவரும் ஆளுக்கு 16 துண்டுகள் எடுத்துக்கொள்ளலாம் என்றது. இது சரியான யோசனை என்று அப்படியே செய்தனர். ஆளுக்கு 16 துண்டு கொய்யாக்களை சாப்பிட்டுவிட்டு உறங்கினர். பொழுது விடிந்தது. பாலன் கிளம்பும் போது, உங்கள் உதவிக்கு மிக்க நன்றி என்று சொல்லி 16 தங்க நாணயங்களை கொடுத்தது. நீங்கள் உங்களுக்குள் பிரித்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு விடைபெற்றது. 6 கொய்யாக்களை கொடுத்த மாலன் அந்த காசுகளை சமமாக பிரித்து ஆளுக்கு 8 எடுத்துக்கொள்ளலாம் என்றது. நீலன் இதற்கு சம்மதிக்கவில்லை. 6 கொய்யாக்கள் கொடுத்த உனக்கு 6 காசுகள், 10 கொய்யாக்கள் கொடுத்த எனக்கு 10 காசுகள் என்று வாதிட்டது. மாலன் இதை ஏற்கவில்லை. அதெல்லாம் முடியாது, அவர் நமக்கு கொடுத்தது 16 காசுகள், அதை சமமாகவே பங்கிடுவோம் என்றது. சுமூகமான முடிவு எட்டாததால் வழக்கு உள்ளூர் நீதிமன்றம் சென்றது. நீதிமன்றத்தில் ஒரு கரடி நீதிபதியாக இருந்தது. 6 கொய்யாக்களை கொடுத்த மாலனுக்கு 2 காசுகளும் 10 கொய்யாக்கள் கொடுத்த நீலனுக்கு 14 காசுகளும் கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியது கரடி. மாலனுக்கு அதிர்ச்சி. நீதிபதி கரடி கூறியது, நீ உன்னிடமிருந்த 6 கொய்யாக்களை 18 துண்டுகளாக்கி கொடுத்தாய். அதிலும் 16 துண்டுகள் உன்னிடமே வந்துவிட்டது. நீலன் தன் கையில் இருந்த 10 பழங்களை 30 துண்டுகளாக்கி கொடுத்தது. அதற்கும் 16 துண்டுகள் தான் கிடைத்தது. ஆக நீ கொடுத்தது 2 துண்டு கொய்யா, நீலன் கொடுத்தது 14 துண்டுகள். நீ கொடுத்த 2 துண்டுக்கு 2 காசு என்றது.
ஆனால் மாலன் குரங்கால் இதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. உச்ச அதிகாரம் கொண்ட நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. உச்ச அதிகாரம் கொண்ட நீதிமன்றத்தில் சிங்கம்தான் நீதிபதி. வழக்கின் விவரங்களை நிதானமாக கேட்டது சிங்கம். கேட்டுவிட்டு இப்படி தீர்ப்பளித்தது. பாலன் 48 கொய்யா துண்டுகளுக்காக 16 தங்க காசுகள் கொடுத்தது. அதாவது ஒரு தங்க காசுக்கு 3 கொய்யா துண்டுகள். ஆனால் அதில் 16 நீலன் சாப்பிட்டு விட்டது, 16 மாலன் சாப்பிட்டது. எனவே 16 கூட்டல் 16 32. எனவே தோராயமாக 11 காசுகளை அவர்களே சாப்பிட்டு இருக்கிறார்கள். எனவே அந்த 11 காசுகளும் அரசுக்கு சேர வேண்டியது. மீதமுள்ள 5 காசுகளில் மாலனுக்கு 2 காசுகளும் நீலனுக்கு 3 காசுகளும். இதுவரையில் நடந்த வழக்கு செலவு போக நீலனிடம் ஒரு காசு எஞ்சியது. மாலனிடம் ஒரு காசு கூட மீதமில்லை. நீதி. நீதிமன்றம் போனால் இருப்பதையும் இழக்க நேரிடும்.